திருவாட்டி நூர் ஐஷா சிங்கப்பூரின் முதல் தலைமகள் என்ற பொறுப்பை ஏற்றபோது அவருக்கு வயது 26. சிங்கப்பூர் 1959இல் சுயாட்சி பெற்றது. திரு யூசுப் இஷாக் யாங் டி பெர்துவான் நகாரா என்ற நாட்டுத் தலைவர் பொறுப்பை ஏற்றார். திரு யூசுப் இஷாக்கும் துணைவியார் திருவாட்டி நூர் ஐஷாவும் கொந்தளிப்பான தொடக்க காலத்தை கடந்து வந்தனர். 1964ஆம் ஆண்டு சிங்கப்பூரில் இனக்கலவரங்கள் வெடித்த இக்கட்டான நேரம். திரு யூசுப் இஷாக் எல்லா இன மக்களிடமும் மீண்டும் நம்பிக்கையை நிலைநாட்ட முயற்சிகள் மேற்கொண்டார். அவருக்கு பக்கபலமாக நின்றார் திருவாட்டி நூர் ஐஷா. 1965இல் சிங்கப்பூர் மலேசியாவிடமிருந்து பிரிந்து சுதந்திர நாடானது. தேசத்தின் முதல் அதிபர் என்ற முறையில் தமது பொறுப்பை தொடர்ந்தார் திரு யூசுப் இஷாக். திருவாட்டி நூர் ஐஷா 1933 மே 21ஆம் தேதி சிலாங்கூரில் பிறந்தவர். 16 வயதில் திரு யூசுப் இஷாக்கை கரம் பிடித்தார். அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். அதிபர் பதவி எளிமையான வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்தது. இஸ்தானா மாளிகையில் தங்குவதை இருவரும் விரும்பவில்லை. இஸ்தானா வளாகத்தில் உள்ள ஸ்ரீ மலாத்தி வீட்டில் வசிக்க முடிவு செய்தனர். பிள்ளைகளுக்கு இயன்றவரை சாதாரண வாழ்க்கையை வழங்குவதில் உறுதியாக இருந்தார் திருவாட்டி நூராயிஷா. எனினும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டது.
Ini pertama kali kan nak jadi Yang di-Pertuan Negara ni, satu kejayaan baru.
இஸ்தானா அரசாங்க நிகழ்வுகளை ஏற்று நடத்தத் தொடங்கியது. உலகத் தலைவர்களோடு வரும் அவர்களின் மனைவிமாரை சந்தித்து பழக வேண்டிய கட்டாயம்.
I can't speak English, and then they all diplomat, all different different country. Immediately I think, oh, I must learn English, otherwise cannot.
ஓராண்டு காலம் ஆங்கில வகுப்புக்குச் சென்றார் திருவாட்டி நூராயிஷா. விரைவில் பொது நிகழ்ச்சிகளில் ஆங்கிலத்தில் உரையாற்றும் ஆற்றலை பெற்றார்.
8 years ago, Puan Noraishah did not speak any English. Now she speaks it easily. The willingness to learn, the keenness of Singapore and her people, a thriving, thrusting society, are personified in the President and his wife.
திருவாட்டி நூர் ஐஷா சமையலில் கை தேர்ந்தவர். இஸ்தானாவில் பரிமாறப்படும் பதார்த்தங்களில் ஆசிய சுவையை அறிமுகம் செய்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகும் அவரது சமையலின் சுவை நாவிலேயே நிற்கிறது.
In all my life, even till today, I have not eaten gula Melaka the way she prepared.
And I still have fond memories of Puan Noraishah's cooking, especially one occasion when she prepared nasi ulam.
அர்ப்பணிப்புகளில் நாட்டம் கொண்டவர் திருவாட்டி நூர் ஐஷா. பல அறநிறுவனங்களிலும் அமைப்புகளிலும் புரவலர், தலைவர் என பொறுப்புகளை வகித்தார். வசதி குறைந்த மக்கள், உடற்குறையுள்ளோர், முதியோர் என்று சமூகத்தின் பல தரப்புக்கும் நிதி திரட்டும் முயற்சிகளுக்கு தலைமை வகித்தார். சமூக நலனில் திருவாட்டி நூர் ஐஷா காட்டிய அர்ப்பணிப்புக்கு 1964இல் மேன்மைக்குரிய சேவை விருது வழங்கப்பட்டது. கணவரிடமிருந்தே அவர் அந்த விருதை பெற்றார். திருவாட்டி நூர் ஐஷாவின் இதயத்தில் மாதர் நல அமைப்புகளுக்கு எப்போதுமே தனி இடம் உண்டு. பெண் பிள்ளைகளின் கல்வியில் ஆழ்ந்த அக்கறை கொண்ட அவர் 1960இல் சாரணியர் சங்கத்தின் தலைவர் புரவலர் பொறுப்புகளை ஏற்றார். சங்கத்தில் 10 ஆண்டுகள் ஆற்றிய சேவைக்கு அங்கீகாரமாக 1970இல் அவருக்கு ஆக உயரிய லொரெல் லீஃப் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. 2000ஆம் ஆண்டு அவரது பெயரில் புவான் நூர் ஐஷா விருது அறிமுகம் கண்டது. அதிபரின் எல்லா அதிகாரத்துவ நிகழ்வுகளிலும் திருவாட்டி நூர் ஐஷா உறுதுணையாக நின்றார். இருவரும் அனைத்துலக அரங்கில் சிங்கப்பூருக்கு பெருமை சேர்த்தனர். மூன்றாவது தவணை காலத்தில் அதிபர் யூசுப் இஷாக்கின் உடல் நலம் குன்றியது. 1968ஆம் ஆண்டு அதிபரிடத்திலிருந்து திருவாட்டி நூர் ஐஷா தேசிய தின விருதுகளை வழங்கினார். சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் கௌரவ முனைவர் பட்டம் பெற்ற முதல் மலாய் பெண்மணி என்ற பெருமையும் அவரைச் சேரும். பெரிய குடும்ப பொறுப்புகள், அதிகாரத்துவ சடங்குபூர்வ கடமைகள் எதிலும் அவர் ஒருபோதும் குறை வைத்ததில்லை. நேரம் தவறாமை, நிதானமான மன உறுதி, தன்னடக்கம் என்ற நற்குணங்கள் கொண்டவர். எளிமையின் மறு உருவமாக நின்று எளிய மக்களின் இதயத்தில் இடம் பிடித்தார். வரலாற்றில் தடம் பதித்தார் திருவாட்டி நூர் ஐஷா.